குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேமகேஸ்வரா குரு சாட்சா தஸ்மேஷ் குருவே நமஹா ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேர்களுக்கு இனிய வணக்கங்கள் வணக்கம் என்பர்களே ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு துலா ராசிக்குள்ளற சூரிய பகவான் உள்ள வருவார் முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடை வரைக்கும் நடக்கும் இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதவ் அப்படின்னு சொல்லுவோம் மழைக்காலங்கள் உள்ளாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார் மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார் நீச்சம் அப்படிங்கிற இடத்துல விடுவார் சூரியனுடைய வெப்பம் தெரியாது அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன் ஏற ஆரம்பிக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும் சமீப காலமாக நம்ம பார்த்துட்ருக்கிறதுல தங்கம் வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும் அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும் காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும் சார் மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும் தான் அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினாலே விளைச்சலை கிரிவத்து கொஞ்சம் குறையும் மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும் இருபதாம் தேதி தீபாவளி அதுக்கு முன்னாடி பத்தொம்போதாம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள் அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும் இருக்கு அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அம்மாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம் சூரனை வதம் செய்த நிகழ்வானது இருபத்தி ஏழு அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம் முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தேன்னா வெற்றின கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாறி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையை தான் முழுகாக நம்பியிருப்பார்கள் இந்த சூரசம்காரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சி அமையும் நாலாம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும் சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள் இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம் கடன்லாம் தீர்ந்துவிடும் மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது ஐந்தாம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும் அன்றைக்கு அண்ணாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் அன்றுக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு பதினாறாம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும் அதில் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி இருக்குது சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்குள்ளவுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன் வாருங்கள் வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளார சூரிய பகவான் உள்ளவரார் உங்கள் ராசியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்த சு குரு பகவான் கடக கடகராசிக்குள்ளே வந்து உங்கள் ராசி இரண்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்க போகிறார் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் சிறப்பு இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார் நாலாம் இடமான மகர ராசியை பார்ப்பார் ஆறாம் இடமான மீனராசியை பார்ப்பார் இந்த ரெண்டு நாலு ஆறு அப்படிங்கிறதெல்லாம் பணபரம் பணத்தை வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுப்பார் அதனால் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் பெருகுவதற்கு இந்த குருவின் ஒரு பார்வை போதும் அப்போ சூரியன் உள்ளே வந்துட்டாருங்களே அப்படின்னா மனதிலே தேவையில்லாத தெளிவற்ற சிந்தனைகள் கொடுப்பார் எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நிறைய அதிகரிப்பார் அதனால் என்னாகும் தெளிவில்லாத சிந்தனைகளால் பாதைகள் கொஞ்சம் குழப்பங்களும் மாற்றங்களும் ஏற்படுத்தாம செஞ்ச தொழிலே திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும் என்னடா இது இப்படி செய்கிறோமே என்னடா இது அப்படி செய்கிறோமேனு ஒரு எண்ணங்கள் திருப்பி திருப்பி வந்து வந்து போகும் இப்படி ஒரு சூழ்நிலையை இந்த சூரியனின் நீச்சகதி கொடுக்கும் அப்போ உங்களை நிறுத்தி கொள்வதற்கு கொஞ்சம் தலைவில் எக்ஸ்ட்ராவாக ப்ரெஷர் கொடுக்கறதுனால என்ன ஆகும் உங்களுக்கு ப்ரெஷரோட மைண்டில் ஓட்டணும் அப்படின்னு நடக்கும் இருக்கும் குரு உட்காடுறது தொழில்ஸ்தானத்தில் இருக்கார் அதனால் இடப்பெயர்ச்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள் பிரயாணங்கள் நிறைய இருக்கும் பயணங்கள்னால் வரக்கூடிய லாபங்கள் அதில் வரக்கூடிய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் முக்கியமாக மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க வேலைகள் எல்லாம் தொழில் சார்ந்து பேசுவது மருத்துவ தொடர்பான விஷயங்களை தெளிவுபடுத்துவது இந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை கொடுக்கும் தொழிலில் உணவு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு லாபங்கள் உண்டாகும் துணி வர்த்தகம் பண்ணக்கூடிய ஆசாமிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வியாபார யுக்திகள் வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் அடுத்த காம்படிஷனை எப்படி பிரேக் அவுட் பண்ணி வரலாம் அப்படிங்கிற ஸ்கில் டெவலப்மெண்ட் நல்லா இருந்தாகும் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் யோகக்காரகனாக இருக்கும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாகவும் லக்ஷ்மிகர்த்தத்தை தருவதாகவும் இருப்பதனாலும் இந்த லாபத்திலே அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையே பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய இந்த குரு கொடுத்துள்ளார் அதனால் உங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சியும் எழுச்சியும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைந்துவிடும் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும் முக்கியமாக வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும் சுக்கரன் அமரக்கூடியதானது கன்னிராசியில் வந்து உருவார் உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடம் உங்கள் ராசிநாதன் அமர்வது அப்படி அவர் அமர்வதனாலே உங்களுடைய லா யோகக்காரர்களான சனி நேரடி பார்வையை பார்ப்பார் இப்படி அவர் பார்ப்பதனாலே வாழ்க்கையில் எதாவது செய்யணும் மனசுக்கு சந்தோஷமாக செய்யணும் பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும் என் வாழ்க்கை என் கையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும் எனக்கு தெளிவாக எதுவுமே புரியலைங்க ஏதோ வாழ்கிறேன் ஆனால் பாருங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க நீ கரெக்டாக தான் போயிட்டுருக்கிறேன்ட்டு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுப்பாங்க அப்போ நண்பர்கள் வழியிலே மகிழ்ச்சி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய மாதம் இளைய சகோதரர்கள் மூலியமாக அனுசரித்து செல்லக்கூடியதனால் வாழ்க்கை நல்லதாக அமையக்கூடிய மாதம் என்று தெரிகிறது இந்த மாதத்தில் தீபாவளி பண்டிகை தீபங்களின் ஆவலின்றால் வரிசை வைத்து வழிபடும் தீப ஆவளி பண்டிகை உங்களுக்கு நல்ல ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும் பௌம அஸ்வினின் நாலு நவம்பர் அன்னிக்கு வரக்கூடிய அஸ்வினியுடன் சேர்ந்த செவ்வாய்க்கிழமை கடனை அடைப்பதற்கான நல்ல நாளை அமைவதனால் கடன் என்ற தொகையிலே ஒரு பங்காவது அன்று குடைத்தீர்களானால் கடன் அடைந்து விடும் அப்படிங்கிறது மனசில் குலம் பதினைந்தா பன்னெண்டாம் தேதி அன்று நவம்பர் பன்னெண்டாம் தேதி கால பைரவ அஷ்டமி அன்று பைரவரை வணங்க எதிரிகள் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டீர்களானால் இந்த மாதத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திவிட்டீர்கள் என்பதை உறுதியிட்டு சொல்ல முடியும் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் விரச்சிகராசி அன்பர்களே காலப்புருஷனின் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த துலா மாதமானது சூரியனை பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரவேற்கும் சூரியன் என்பது தன்மை வாய்ந்தவர் தலைமை பொறுப்பாளர் தந்தை இவர் பன்னிரெண்டாம் இடத்தில் வருவதனாலே உங்களுடைய பண விரயம் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகக்கூடிய சூழ்நிலை உண்டாகக்கூடிய மாதம் இது லாபத்திலிருந்து மூவாரார் அதனால் கொஞ்சம் சந்தோஷம் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு குடும்பத்திலே பொறுப்புகள் அப்படிங்கிற விஷயங்கள் ஜாஸ்தியாகும் தெளிவான செலவுகள் தெளிவற்ற செலவுகள் என்று இரண்டாக பிரித்து எது வேணும் எது வேணாம் எது விரையும் எது விரயம் இல்லை எது தனம் எது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பிரித்து அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா லாபம் உங்கள்கிட்ட இருக்கும் இல்லைன்னா ஏன் செஞ்சோன்னு தெரியலங்களே அப்படிங்கிற எண்ணத்தோடு ப்ரெஷராக இருக்கக்கூடிய மனநிலையாக இருக்கும் இந்த வா இந்த மாதத்திலே குரு கடகராசிக்குள்ளே பெயர்கிறார் காலச்சக்கர புருஷனின் நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ளே வந்து உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்துடைய நிலைப்பாடு குருவுக்கு நல்லது ஒரு ஆடை ஆபரண சம்பத்துக்களை சேர்க்கக்கூடிய வசதியை கொடுத்து விடுவார் அப்போது நல்ல நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எல்லாம் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக்கி தருகிறார் அப்போ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்போது திருமண தடை நீங்க போகிறது குழந்தைகள் விஷயத்தில் வைபவங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கிறது வீட்டிலே விசேஷங்கள் நிறைய நடக்கப் போகிறது அடுத்தடுத்த நிகழ்வுகளெல்லாம் வீடை கண் சந்தோஷமாக கலகலப்பாக வைத்துக் கொள்வதற்காக சுப செலவுகளை இந்த சூரியனும் கொடுக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் குரு அமர்ந்த இடத்துலேருந்து ராசியை பார்க்கிறார் அதனால் கொஞ்சம் இதெல்லாம் செய்ய முடியுமா செஞ்சிடலாமா செலவாகுதே எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற பயத்தையும் கொஞ்சம் கொடுப்பேன் உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடமான மகர ராசி பார்ப்பதனாலே மகர ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொடுப்பார் தொழில் மூலியமாக கஷ்டம் செஞ்ச வேலையை திருப்பி சொல்லிட்டாங்கன்னு கஷ்டம் இப்படி கொஞ்சம் கொடுப்பார் சிலவங்களுக்கு ஃபீல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் ஏனத்தில் போங்க அலுப்பாக இருக்குது உடம்பு அப்படின்னு அசதி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்காது இந்த குருவின் பார்வை ஆனால் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய என்ன ஓட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஒன்பதாம் குரு கொடுப்பார் குரு குழந்தை ஸ்தானம் என்கிற பாக்யஸ்தானத்தை பார்க்கப் போகிறார் பாக்கியங்கள் பெருகும் மக்கப்பேர் இல்லை குழந்தைகள் பேரில்லை குழந்தைகள் பெறலை பெர்டிலிட்டி மூலயமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஆஸ்பத்திரியில் வேலை கொடுத்துருக்குறாங்க குழந்தைக்கு எப்போது வழி வரும் தெரில எப்போது எனக்கு டெலிவரி ஆகும்னு தெரில அப்படின்லாம் யோசிச்சுருப்பாங்க அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த குரு ஒரு நல்ல ஒரு செய்தி கொடுக்க போகிறார் நல்லது நடக்கப் போகிறது திருமண தடைகள் இருந்தது இப்போது திருமண தடைகளெல்லாம் நீங்கிவிடும் திருமணத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் சுக்கரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்வதனாலையும் செவ்வாயும் புதனும் பன்னிரெண்டாம் இடத்துலே அமர்ந்திருப்பதனாலும் உங்களுக்கு தொடர் செலவுகளும் உண்டு லாபங்களும் உண்டு நிறைய இன்ட்ராக்டிவ் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாற்றிக்கொள்ளக்கூடிய சாப்பாடு அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விழாக்களில் போது நடக்கும் இல்லையா அந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் நிறையா நடப்பதற்கான வாய்ப்புகளையும் கொண்டு வருவார் தான தார்மங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுத்துடும் அதெல்லாம் கொஞ்சம் செலவும் இந்த தான வழியிலும் இருக்கும் பரிகாரங்கள் தானங்கள் இதெல்லாம் செய்வீங்க பொருள் செலவு இருந்தாலும் உங்களுக்கு ரிட்டர்ன் பெனிஃபிட்டாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது மனசில் ஓடிட்டே இருக்கும் வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்திலே நீங்கள் எதிர்நோக்கலாம் இந்த மாதத்தில் முதலீடுகள் லாபத்தை கொடுப்பதாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுச்சு அதனுடைய பெனிஃபிட்டை நீங்கள் ரீப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் கவலை சண்டை சச்சரவு போன்றவை குறையும் அப்படிங்கிறதாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை அமைத்து கொள்ள முடியும் இதுவே நல்லதாக இருப்பதனாலே நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ வளத்துடன் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் லாபஸ்தானம் என்கிற ராசிக்குள்ளார சூரியன் உள்ளே நுழையப் போகிறார் தொழில் ஸ்தானமான இருந்து லாபம் அப்படின்னாலே லாபம் சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லைங்களா அதனால் தொழிலிலே லாபங்களும் வியாபாரத்திலே நல்ல ஒரு லாபத்தை நோக்கிய எண்ணங்களும் வரும் இந்த மாதம் உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது குரு பகவான் அஷ்டமத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பதும் உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மகர ராசியை பார்ப்பதும் உங்கள் ராசியின் நாலாம் இடமான மீன ராசியை பார்ப்பதும் கேந்திரஸ்தானத்தின் பார்வை உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமைகிறது முக்கியமாக ரியல் எஸ்டேட் துறைகளில் இருப்பவர்களுக்கு சில முன்னேற்றமான ப்ராஜெக்ட்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் புதிய கான்ட்ராக்ட் சைன் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால் கொஞ்சம் சந்தோஷத்தின் வெளிப்பாடை நீங்கள் உணர முடியும் சுக்கரன் அமரக்கூடியதானது கன்னிராசியிலே அமர்ந்து தொழிலில் இருப்பதனாலே தொழிலிலே சில கலகங்கள் எதிர்பாலினர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களிலே கலகங்கள் வருவதற்கும் தொழிலே சில சிக்கல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் தெளிந்து மனதிலே சில விஷயங்கள் எல்லாம் யோசித்து செயல்பாடுகள் பண்ணினீங்கன்னா சக்சஸ் உண்டு அப்படியே கேரி பண்ணிகிட்டே போனீங்க அடுத்தவன் சொல்லிட்டான் அடுத்தவன் சொல்லிட்டான் கேரி பண்ணிட்டே போனீங்கன்னா யூ வில் பி ஹண்ட் அப் இன் ட்ரபுள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிடுங்க அப்போ ஒருத்தர் சொல்லிட்டான்னா அது என்ன நான்ஸஸ் சொல்லுவான் அதனுடைய காஸ் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை செக் பண்ணுங்கள் இவன் எதுக்கு தான் சொல்லியிருக்கிறான் இதனுடைய லாபம் எது இதனுடைய நஷ்டம் எதுன்னு ஒரு சின்ன கால்குலேஷன் போடுங்க அதுக்கப்புறம் ஃபீஸிபிலிட்டி ஸ்டடின்னு பேர் அது பேர் அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள் அப்படி பண்ணிங்கன்னா சரி அப்படி இல்லைன்னா என்னாகும் சிக்கலில் மாடிப்போம் அதனால் கொஞ்சம் தன்னம்பிக்கையை வைத்துக்கொள்வது நல்லது அதை ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம் அப்படின்வாங்க அந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதும் நல்லது வீட்டிலே கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும் பிள்ளைகள் மூலியமாக நல்ல ஒரு நிகழ்வு உண்டாகும் நண்பர்கள் மூலியமாக ஒரு எழுச்சி உண்டாகும் இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சகோதரர்கள்கிட்ட ஒரு நல்ல இணக்கம் இருவதுனாலே ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் தந்தையின் ஆசைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் இருக்கிறது இந்த மாதத்தில் எதிர்காலம் குறித்து அதிகமாக கவலைப்படாமல் இருப்பது நல்லது நடக்கிறது நாராயணஞ்செயல் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக போங்க ஏன்னா உங்களுக்கு ராசியின் பதினொன்றில் உட்காரக்கூடியவர் அப்படிங்கிறது இந்த சூரியன் அமர்வதனாலே கலைகள் என்கிற மீடியா ஆர்ட்ஸ்னு சொல்லுவோம் அப்படி விஷயத்துல எல்லாம் லாபங்கள் பெருகும் வாகனம் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரும் பிரபலங்களாவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் எடுத்து தரும் உங்களுக்கு இப்படிலாம் பண்ணு ஒன்று நாள் மேலே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் வெளி நாள் வரக்கூடிய வெளியூர் வரவுகள் உண்டாகும் பொருள் வரவு ஜென்ரலாக இருக்கும் எந்த விதத்திலும் குழப்பங்கள் அதிகமாக இருக்காது பிள்ளைகள் வழியிலே அவங்க கேட்டது கேட்டபடி செய்வதனால சந்தோஷம் ஜாஸ்தியாகும் சில வீட்டில் பிரச்சனைக்கு தெளிவான முடிவு கிடைத்துவிடும் அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயமாக இந்த மாதத்தில் அமையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நே நேயர்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் இந்த மாதத்திலே தீபாவளியும் இருப்பதனாலே தீபங்களே ஆவலி என்ற வருகையில் வைத்து வணங்கும்போது வாழ்க்கையின் பிரகாசங்கள் ஜாஸ்தியாகும் அதுக்கு கடன் இல்லைங்களா அந்த கடன் குறைவதற்காக நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பௌம அஸ்வினி என்ற நாளிலே கடனை ஒரு பங்கதியாக கொடுக்கும்போது கடன் படிப்படியாக குறைந்துவிடும் அதுபோல் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் அன்னைக்கு கால பைரவ அஷ்டமி இருப்பதனாலே அந்த நாள் பைரவஷ்டவரை பைரவரை வணங்குவதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல சிறப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் நல்ல செய்தி உங்களுக்கு வந்தடையட்டும் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் வாழ்க வளத்துடன்